Praise the Lord. இன்னைக்கும் இந்த ஷார்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாலிப வயசு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? வாலிப நாட்கள் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ரொம்ப முக்கியமான நாட்களுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நாட்களும் கூட. பைபிள்ல பிரசங்கி அப்படிங்கிற புஸ்தகத்துல என்ன போடப்பட்டிருக்குன்னா, வாலிபனே இள வயதில் சந்தோஷப்படு அப்படின்னு போடப்பட்டிருக்கு. நல்லா ஜாலியா இருங்க உங்க வாலிப வயசுல அப்படின்னு போடப்பட்டிருக்குது. அப்போ இந்த வாலிப வயசுல நமக்கு பல எண்ணங்கள் வரும், பல நினைவுகள் வரும். நம்மளோட ஸ்டடீஸை பத்தி, நம்மளோட ஜாபை பத்தி, நம்மளோட ஃபியூச்சரை பத்தி பல கனவுகள் நமக்கு வரும். அது மட்டும் இல்லைங்க, எங்க போலாம், என்ன காரியங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட எங்க ஊர் சுத்தலாம், எங்க ட்ரிப் போலாம், எங்க போய் எந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பல விதமான எண்ணங்கள் நமக்குள்ள வரும். அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான டேஸ் தான் இந்த வாலிப நாட்கள். ஆனா அதே பிரசங்கியின் புஸ்தகத்துல பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை அப்படின்னு போடப்பட்டிருக்குங்க. பல விஷயங்களை நினைக்க நமக்கு டைம் இருக்கு. ஆனா ஆண்டவரை பத்தி அப்படின்னு வரும்போது அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாங்க, வயசானதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப நான் என்ஜாய் பண்ற நாட்கள் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா பைபிள் அப்படி சொல்லலைங்க. வாலிப பிராயத்துல நம்மள படைத்த அந்த சிருஷ்டிகரை நம்ம நினைக்கணும் அப்படின்னு போடப்பட்டிருக்குது. ஒருவேளை இன்னைக்கு இந்த ஏசப்பாவை விட்டு தூரமா போயிட்டீங்களா? நாம ஏசப்பா விட்டு எவ்வளவு தூரமா போனாலும் அவர் நம்மள ஒரு நாளும் மறப்பதே இல்லைங்க. பைபிள் சொல்லுது, அவர் நம்மள அவரோட உள்ளங்கையில வரைந்து வைத்துள்ளாராமா. அன்று அந்த இளைய குமாரன் தன்னுடைய தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போய் கஷ்டப்படும் போது, ஐயோ என்னுடைய தகப்பன் வீட்டுக்கு நான் போனா அங்க அவருடைய வேலைக்காரர்கள்ல ஒருவராய நான் இருக்கலாமே அப்படின்னு யோசிக்கும் போது அவன் தன்னுடைய தகப்பன் வீட்டை நோக்கி அவன் போனான். அங்கிருந்த தகப்பனும் அவன் போயிட்டான், போனா போட்டும் அப்படின்னு நினைக்காம தன்னுடைய மகன் என்னைக்கு வருவான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலா அவனுக்காக காத்திருந்ததை நம்ம பார்க்கிறோம். மகன் வந்தோடனே பைபிள்ல ரொம்ப அழகா போட்டிருக்கு, அவனை அவர் கட்டி தழுவி முத்தமிட்டு தன்னுடைய மகனா ஏற்றுக்கொண்டு, அது மட்டும் இல்லைங்க, அவனுக்கு புதிய வஸ்திரம், புதிய பாதரட்சை, மோதிரம், கொழுத்த கன்று எல்லாவற்றையும் வச்சு ஒரு பெரிய ஒரு கிராண்ட் ட்ரீட்டே கொடுத்தாரு அப்படின்னு பைபிள்ல வாசிக்கிறோங்க. இன்னைக்கு கூட ஜீசஸை விட்டு ரொம்ப தூரத்துல போயிட்டீங்களா? It's the time to get back to your father's house. இன்னைக்கு இந்த ஏசப்பா தேடி வாங்க. அவர் என்னைக்குமே உங்களுக்காக காத்துட்டு தான் இருக்கிறாரு. பைபிள் சொல்றபடி உங்க வாலிப பிராயத்துல எதை நினைக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை படைச்ச சிருஷ்டிகரை மட்டும் ஒரு நாளும் மறந்துடாதீங்க. அவரை நாம நினைக்க நினைக்க நம்மளுடைய வாழ்க்கையில அவருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து நாம முன்னேறும் போது அவர் வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களும் நம்ம தேடி வருங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஜீசஸ ஒரு நாளும் இந்த வாலிப வயசுல மறந்துடாதீங்க. God bless you.